இஞ்சியை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் ஐநூறு கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேங்க. அதாவது அரை கிலோ இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சியில் மண் இருக்கும், அந்த மண் எல்லாத்தையும் சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சியை வேக வைக்கிறதுக்காக நான் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் இருக்குது. அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி தட்டை நம்ம வச்சிடலாம். இட்லி தட்டில் இந்த இஞ்சியை நம்ம வச்சிடலாம். இஞ்சி எல்லாத்தையும் இட்லி தட்டில் அடுக்கிட்டு நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இஞ்சியை பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். இந்த இஞ்சி எல்லாத்தையும் நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இஞ்சி எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும். இஞ்சி ஓரளவுக்கு சூடு ஆறுனதும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் போட்டுட்டு இந்த இஞ்சியை நல்லா அப்படியே நம்ம இப்படி நகத்தில் சுரண்டி விட்டாலே வந்துடும். தொலக தோல் எல்லாமே ஈஸியாக எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கத்தி வச்சுட்டு லைட்டாக அப்படியே சுரண்டி சுரண்டி விடுங்க. வேக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாகவே எடுக்க வரும். இஞ்சி வந்து ஈஸியாக உறிஞ்சி வரும். இஞ்சியில் இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த நுனி பகுதி, இந்த மாதிரி கணு இது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா இந்த இஞ்சியை வந்து பொடிசாக நம்ம நறுக்கிக்கலாம். வெந்ததுனால இஞ்சி வந்து நறுக்கிறதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஈஸியாகவே நம்ம நறுக்கிடலாம். அதே மாதிரி தோல் எடுக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி வேக வச்சு செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம மொத்த இஞ்சியுமே தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். வேக வச்சு இஞ்சி எல்லாத்தையுமே தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த இஞ்சி எவ்வளவு இருக்குது நம்ம மெஷரிங் கப்பில் அளந்துக்கணும். நான் இந்த மெஷரிங் கப்பில் ஒன்றரை கப்பு அளந்து வச்சுருக்கேங்க. அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள கப்பில் ஒன்றரை கப்பு அளவுக்கு இஞ்சி இருக்குது. இப்போ இந்த இஞ்சியை நான் ஜாரில் மாற்றிக்கிறேன். இந்த இஞ்சியை எவ்வளவு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிக்கலாங்க. இதில் தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இஞ்சியில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். இஞ்சியை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்சுட்டு அரைக்கிறதுனால நல்லா மாவு மாதிரி அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இந்த பதத்தில் அரைச்சிக்கணும். சப்போஸ் உங்களுக்கு சரியாக அரைப்படலைன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. இந்த இஞ்சி அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம இஞ்சி ஒன்றரை கப்பு அளந்து எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் ஒன்றரை கப்பு அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்து விட்டுக்கணும். நான் இந்த பேனில் சேர்த்துக்கிறேன்.
ஏற்கனவே ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இப்போ அரை கப்பு நான் சேர்த்து விட்டுக்கிறேன். மொத்தம் ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்க்குறோம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கப்பு வரைக்கும் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து அந்த கப்புலேயே அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வெல்லம் தண்ணி சேர்த்து வச்ச பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. இப்போ கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கலாம். இதில் பாகுபதம்லாம் தேவையில்லைங்க. வெல்லத்தில் ஏதாவது தூசி தும்பு இருக்கும், அதுக்காக நம்ம இதை கரைச்சி வடிகட்டி எடுக்க போகிறோம். வெல்லம் இப்போ நல்லா கரைஞ்சிட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் நான் நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேங்க. நீங்கள் அடிகனமான கடாய் கூட பயன்படுத்திக்கலாம். நாம் கரைச்சி எடுத்த இந்த வெல்லம் அதை இதில் வடிகட்டி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளவு தூசி இருக்குதுன்னு. இதுக்காக தான் நான் வெல்லத்தை கரைச்சி வடிகட்டினேன். சப்போஸ் தூசி இல்லை, சுத்தமான வெல்லம்னு தெரிஞ்சால் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தில் நாம் அரைச்சி வச்ச இந்த இஞ்சி அதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே இந்த வெல்லத்தில் நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த வெல்லத்தோட இந்த இஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகணும். இஞ்சியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. பாருங்கள், வெல்லத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மிதமான தீயில வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்ச ஏலக்காய் பொடி இது. நீங்கள் பியூராக சேர்க்குறதா இருந்தால் ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்க்கறதுனால நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சியில் எவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியுங்க. இஞ்சியை நம்ம அடிக்கடி நம்மளோட உணவில் நாம் சேர்த்துக்கிட்டு வருவோம். இப்போ இஞ்சியை மட்டுமே வச்சு நாம் இந்த ரெசிபியை ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த இஞ்சியை சேர்த்து இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நமக்கு வாயு தொந்தரவு இருக்காது, செரிமான பிரச்சனைகள் சரியாகும், நல்ல பசியை தூண்டும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இருக்குது. சளி தொந்தரவுகள் இருக்காது. குறிப்பாக இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சளி தொந்தரவு இருக்கும். தொண்டை கரகரப்பு, தும்மல், இருமல், இந்த மாதிரி தொண்டை வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதுக்கெல்லாம் இஞ்சியை நாம் இப்படி செஞ்சு சாப்பிட்றதுனால எல்லாமே சரியாயிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் பதம் வரணும். என்ன பதம்ன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்ச நேரம் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நம்ம கலக்க வேண்டியிருக்கும். நான் ஒரு பத்து நிமிஷமாக கிண்டிட்டு இருக்கிறேங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிதமான தீயில வச்சு கிண்டிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு பதம் வரும். இப்போ பாருங்கள், பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இந்த மாதிரி நல்லா சேர்த்து கிண்டும் பொழுது பார்த்திங்கன்னா ஒட்டாமல் பதமாக நல்லா சுருண்டு வரும். இதுக்கு மேலேயே நம்ம பதம் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த கிண்ணத்தில் நான் தண்ணி வச்சுருக்கேன், உங்களுக்கு அதில் போட்டு காட்டுறேன்.
இந்த மாதிரி போட்டுட்டு இதை நம்ம அப்படியே கையில் எடுக்க வரணும். பாருங்கள், கையில் எடுத்து நமக்கு உருட்டை வருது. இந்த மாதிரி பதம் வரணும். இந்த பதம் வந்துச்சுன்னா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நாம் எடுத்ததுனால போட்டதுனால ஒரு ஒரு நிமிஷம் போல் வச்சு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் போல் நான் கிண்டிட்டேன். பேனில் சுத்தமாக ஒட்டலை. ஆரம்பத்தில் சேர்த்தா அந்த அரை ஸ்பூன் நெய் தான், நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. நெய் சேர்க்காமலும் இந்த அளவுக்கு நமக்கு சுருண்டு வரும். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை நாம் வேறு ஒரு பிளேட்டு இல்லைன்னா பவுல் நெய் தடவிட்டு அதில் மாற்றி விட்டுக்கலாம். நான் ஒரு கண்ணாடி பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. நெய் வேண்டான்னா எண்ணெய் கூட தடவிக்கலாம். இதை நான் மாற்றி விட்டுக்கிறேன். பாருங்கள், சுத்தமாக ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இதை நாம் ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணணும். நெய் தடவுன ஸ்பூன் வச்சு லெவல் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா லெவல் பண்ணியாச்சு. இது நல்லா சூடு ஆறணும். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். பவுலுக்கு மாற்றி விட்டு நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் விட்டாலே போதும். நல்லா சுத்தமாக சூடு இருக்கக்கூடாது. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் பிளேட்டை மேலே வச்சுட்டு கவுத்து விட்டுற போகிறேன். இந்த மாதிரி கவுத்துட்டு தட்டி விட்டாலே இறங்கிடும். கண்ணாடி பவுலுங்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே இறங்கிடும். கவுத்து போட்டுட்டு தட்டின உடனே பாருங்கள், பவுல்லேருந்து கழண்டு வந்துருச்சு. இப்போ நான் பவுலை வெளியே எடுத்துடுறேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா வாயில் வச்ச உடனே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கக்கூடிய inji marappa இது. சப்போஸ் உங்களுக்கு ஹார்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பி பதம் எடுத்துக்கோங்க. நாம் வந்து வெல்லம் பயன்படுத்தியிருக்கோம். கடையில் கிடைக்கக்கூடிய inji marappa பார்த்தீங்கன்னா சர்க்கரை தான், ஒயிட் சுகர் தான் பயன்படுத்துவாங்க. சப்போஸ் நீங்கள் ஒயிட் சுகரில் செய்யணுன்னாலும் செய்யலாம், வெல்லத்துலேயும் செய்யலாம், பனை வெல்லத்துலேயும் செய்யலாம். எதில் செய்கிறதா இருந்தாலும் கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இஞ்சியை சேர்த்திங்கன்னா நீங்கள் inji marappa கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து அப்படியே வாயில் போட்ட உடனே கரையும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த inji marappa சாப்பிட்றதுனால சளி தொந்தரவுகள்லேருந்து விடுபடலாம். இந்த சீசனுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு வீட்டில் எல்லாருக்குமே தினந்தோறும் ஒரு ஒரு துண்டு கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், கட் பண்ண பீஸ்லேருந்து ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். இனிப்பு கரெக்டாக இருக்குதுங்க. ஆனால் இஞ்சியோடைய காரம் தெரியுது, இஞ்சியோடைய ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. ஏன்னா இஞ்சி தான் நம்ம மெயினாக அதில் சேர்த்துருக்கோம். இஞ்சியோட ஃப்ளேவர் கண்டிப்பாக தெரியும். நம்ம வேக வச்சு சேர்த்தாலுமே அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் நல்லாவே தெரியும், இஞ்சியோட காரமும் நல்லாவே தெரியும். நம்ம வேக வச்சு சேர்த்தது எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வேக வச்சு சேர்க்கும் பொழுது இஞ்சியில் அந்த நாரெல்லாம் இருக்காது.
நல்லா அரைப்பட்டுடும். நான் அரைச்சி காட்டும் பொழுது உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நல்லா வெண்ணெய் மாதிரி அரைப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் நம்ம வேக வச்சு சேர்த்தோம். இன்னொரு விஷயம், கெட்டு போகாமலும் இருக்கும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு மாதம் வரைக்கும் கூட சாப்பிட்லாம், ஒன்றுமே ஆகாது. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.